அப்பா, அக்காவை
அக்காவையா?
அக்கா நினச்சா என்ன வேணாலும் சாதிச்சு காட்டுவாப்பா. அவளால் மட்டும்தான் இந்த விஷயத்த பண்ண முடியும். எனக்கு எப்படியாவது எம்கே கூட கல்யாணம் நடக்கணும்ப்பா இந்த வருஷத்துக்குள்ள. எம்கேவோட பொண்டாட்டியா அந்த வீட்டுக்குள்ளே நான் போயிட்டேன்னா அதுக்கப்புறம் அவனை என் விரல் நுனியில் வச்சு ஆட்டு வைப்பேன். அதனால இந்த விஷயத்தில் எனக்கு அக்காவோட ஹெல்ப் வேணும்ப்பா. அக்காவை வர வைங்க.
ம் சரிம்மா, இப்போவே ஃபோன் பண்றேன் உங்க அக்காவுக்கு.
மேம். எஸ் சார், உங்கள் ஃபாதர் லைனில் இருக்கார் மேம். ம் கொண்டு வா. ஹலோ.
அம்மாடி ரூபா, அப்பா பேசுறேம்மா. எப்படிம்மா இருக்க?
Fine daddy, what about you?
இங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. உன் தங்கச்சி தான் உனக்கு ஃபோன் பண்ண சொன்னா.
ஓ, அவளுக்கு இப்போ என்ன ப்ராப்ளம் டாடி? எம்கேவால எதுவும் ப்ராப்ளமா?
அதான் அதான் என் பொண்ணுங்கிறது. நான் சொல்லாமலே என்ன விஷயம்னு கண்டுபிடிச்சிட்டா பாரு.
விஷயத்துக்கு வாங்க டாடி. எம்கேவால இப்போ என்ன ப்ராப்ளம் வினிக்கு?
ப்ராப்ளம்னு பார்த்தா கல்யாணத்துக்கு எம்கே சம்மதிக்க மாட்டேங்கிறான். நம்ம வினிக்கு அது ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவன் கூட இப்போ ஒரு பொண்ணு இருக்கா, கிராமத்துல இருந்து வந்திருக்கா. கேட்டா சின்ன வயசு ஃப்ரெண்டுன்னு சொல்றான்.
ஃப்ரெண்டா லவரா டாடி?
ஃப்ரெண்டுன்னு தாமா சொல்றான். முன்னாடி அவங்க கிராமத்துல இருந்தாங்கல்ல, அப்போ ஒன்னா படிச்சு ஒன்னா விளையாண்ட பிள்ளையாம். அந்த பிள்ளைக்கு அவங்க அப்பாவால பிரச்சனைன்னு சொல்லி அங்க இருந்து தப்பிச்சு எம்கே கிட்ட ஹெல்ப் கேட்டு வந்தது. இப்ப எம்கேவோட அவுட் ஹவுஸ்ல தான் தங்கி இருக்கு. இப்ப அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்ல. எம்கே மேரேஜுக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறான்.
வினி பக்கத்தில் இருக்காளா டாடி?
ஆ இருக்காமா, கொடுக்கவா?
ம் கொடுங்க. ஹலோ அக்கா. இடியட் வினி, நீ லவ் பண்ணுற பையனை உன் கைக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு உன்னால் முடியலை. நீ எல்லாம் ஒரு பிஸ்னஸ் உமன். அக்கா இல்லைக்கா, நான் இல்லாத பொல்லாத வேலையெல்லாம் பண்ணி எம்கேவை என் கைக்குள்ளேயே தான் வச்சிருந்தேன். நான் என்ன சொன்னாலும் கேட்குற மாதிரி தான் வச்சிருந்தேன். எங்களோட ஆஃபீஸில் அப்பா ஏற்பாடு பண்ண ஆளுங்களை விட்டு எங்களுக்கு எகெயின்ஸ்டாக வேலை பார்க்க வச்சு அவங்கள நானே கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிச்சி எம்கே கிட்ட நல்ல பேர் வாங்கி அவனை என் கைக்குள்ளேயே தான் வச்சிருந்தேன். நான் என்ன சொன்னாலும் அவன் நம்புவான், நான் என்ன சொன்னாலும் தலையாட்டுவான். ஆனால் இப்போ எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. ஏன் என்னாச்சு? அதான் அப்பா சொன்னாரே, எம்கேவோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்திருக்குன்னு. அந்த பொண்ணு வந்ததுலேருந்து அவனோட ஆட்டிடியூடே வேற மாதிரி இருக்கு. என்ன அந்த பொண்ணுக்கிட்ட ஹீரோயிசம் காட்டுறதுக்காக உன்னை டம்மி பண்ணுறானா? அக்கா எப்படிக்கா இவ்வளோ கரெக்டாக சொல்கிற?
அதான் ரூபா. அக்கா இப்போ நான் என்னக்கா செய்யறது? அந்த பொண்ணு பேர் என்ன சொன்னா? வெண்ணிலாவா? ஆமாக்கா. அந்த பொண்ணுக்கிட்ட நீ எப்படி பிஹேவ் பண்ற? எனக்கு அவளை பார்த்தாலே எரிச்சலாக வருது. அவளும் அவ மூஞ்சியும் அவ தாவணியும் சரியான பட்டிக்காடு. அவ வந்த அன்னைக்கு அவளை ஆஃபீஸை விட்டு விரட்டி விட்டுட்டேன். அப்புறம் எம்கே தான் போய் அவளை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தான். அங்கே தான் நீ தப்பு பண்ணியிருக்க. எம்கேவை அந்த பொண்ணை தேடி அலைய விட்டுருக்கவே கூடாது. வந்த அந்த பொண்ணை நீ அழகாக welcome பண்ணி எம்கேக்கு நீயே இன்ட்ரோ கொடுத்துருந்துருக்கணும் அந்த பொண்ணை. ஆ பேசுவ, என் இடத்துல நீ இருந்து பார்த்தா தெரியும் உனக்கு. எம்கேக்கு முன்னாடி அந்த பொண்ணை நீ தாங்கு தாங்குன்னு தாங்கி இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் எம்கேவுக்கு பின்னாடி அந்த பொண்ணை நீ எவ்வளவுதான் வச்சு செஞ்சாலும் அந்த பொண்ணு உன்னை பற்றி எம்கே கிட்ட என்ன தான் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவன் அவளை நம்பி இருக்கவே மாட்டான். அங்கவே நீ தப்பு பண்ணிட்ட. இப்போ நான் அந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கேன். நீ ஃபஸ்ட்டே அந்த பொண்ணுக்கிட்ட கோவத்தை காட்டி எம்கேவோட வெறுப்பை சம்பாதிச்சிட்ட. இனிமேல் நீ என்ன பண்ணினாலும் எம்கே அதை சந்தேகத்தோட தான் பார்ப்பான். ம் கரெக்டுக்கா, அப்படி தான் இருக்கான். இப்போ எம்கே கல்யாணத்துக்கு கூட உடனே சம்மதிக்க மாட்டேங்கிறான். நான் என்ன பண்ணுறது? அவன் அண்ணன் கல்யாணம் பண்ணாமல் இருக்கும்போது இவன் எப்படி பண்ணுவான்? அதான்க்கா என்கேஜ்மெண்ட்டாவது பண்ணிக்கலான்னு சொல்கிறேன், அதையும் தள்ளி போடுறான். அம்மா கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கான். ஆனால் எனக்கு சாதகமான பதிலை சொல்லவே மாட்டான். எம்கேவை என்னோட வழிக்கு கொண்டு வர்றதுக்கு நீ தான்க்கா எனக்கு ஒரு ஐடியா கொடுக்கணும். நீ கிளம்பி வரியா? இதெல்லாம் ஒரு சில்லி மேட்டர் என்னை பொறுத்த வரைக்கும். இதுக்காக நான் கிளம்பி அங்கே வரணுமா? ஃபோன்லேயே உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன், அதை மட்டும் நீ ஃபாலோ பண்ணு. ஓகேக்கா. ஃபர்ஸ்ட் எம்கேவோட பிஸ்னஸில் அடிக்கணும். அவனுக்கு தெரியாமலாக்கா? நோனோ, அந்த வேலையெல்லாம் எம்கே கிட்ட நடக்காது. அவனுக்கு தெரிஞ்சே தான் இதை பண்ணணும். அதை பண்ணுறது நீதான்னு அவனுக்கு தெரியணும். அக்கா, ஆனால் இதனால எம்கேக்கு என் மேலே வெறுப்பு தான் கூடும். அங்கே தான் நீ ப்ளே பண்ணணும். நான் சொல்கிற மாதிரி செய், எல்லாம் கரெக்டாக நடக்கும். சரிக்கா, ஆனால் எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது எம்கேவோட அண்ணன் வந்து எதுவும் பிரச்சனை பண்ணிடுவாரோன்னு பயமாக இருக்குது. நோ, இது எம்கே தானாக உருவாக்கி வளர்த்த பிஸ்னஸ். இதில் யாரும் தலையிடுறத எம்கே விரும்ப மாட்டான். கேஎஸ் கண்டிப்பாக இதில் குறுக்க வரமாட்டார். கேஎஸ் கிட்ட போய் எம்கே அட்வைஸ் கேட்கவும் மாட்டான். உன் ராஜ்யம்தான் அந்த இடத்துல. நான் சொல்கிற மாதிரி மட்டும் பண்ணு, சக்ஸஸ் உனக்கு தான். சரி சொல்லுக்கா, என்ன பண்ணணும்? ம் நல்லா கேட்டுக்கோ.
தம்பி பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கீங்க இந்த தோட்டக்கலையை பத்தி. உங்களுக்கு தெரியாததா எனக்கு தெரிஞ்சிட போகுது. அப்படி இல்லை சார், என்னோட வயசு உங்க அனுபவம், உங்க அனுபவத்துக்கு முன்னாடி எங்களோட படிப்பெல்லாம் ஏமாத்திரம். சரிங்க தம்பி, சரிங்க தம்பி. அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க தம்பி வர விட்டு நாங்களும் காப்பி போட போறோம் அப்படின்னு. அதுக்கு உண்டான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்களா தம்பி? ஆமா சார், ஆரம்பிச்சாச்சு. அதான் உங்க தோட்டத்துல என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் காஃபி போட்டிருக்கீங்கன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
தம்பிக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல, இருந்தாலும் சொல்றேன். இங்க ஊட்டியை பொறுத்த அளவுக்கு அராபிகா ரொபஸ்டா தான் நல்லா வளரும். அது கூட கூட கலப்பு பயிரா பூண்டு காப்பி போட்டுட்டு இருக்கோம். பாருங்க விளைச்சல் எப்படி இருக்குன்னு. ஆர்கானிக் உரம் போட்டு வளர்க்கணும்னு தான் ஆசை, எங்க முடியுது? எப்படி தம்பி இருக்கு இந்த காஃபி விளைச்சல்? ஆ குட் சார், நல்லா இருக்கு. தம்பிக்கு பெங்களூர்லயும் தோட்டம் இருக்குல்ல, அங்க என்னென்ன வகை போட்டிருக்கீங்க? பெங்களூர் கிளைமேட்டுக்கு நிறைய வெரைட்டிஸ் போடலாம். Cappuccino, mocha, espresso, ice coffee நிறைய போட்டிருக்கோம். இந்த ஃபில்டர் காஃபிலாம் அங்க நல்லா விளையும்னு சொல்றாங்களே, அப்படியா தம்பி? ஆமா சார், அதுவும் போட்டிருக்கோம். பாருங்க, இத்தனை வெரைட்டி போட்டிருக்கீங்க, நம்ம கிட்ட ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. என்கிட்ட போய் ஆலோசனை கேட்க வந்திருக்கீங்க. ஏன் தம்பி, நீங்க பெங்களூர்ல உங்க எஸ்டேட்ல போட்டிருக்கிற காஃபி வெரைட்டி எல்லாம் இங்க போட்டா நல்லா விளையுமா? விளையும் சார், ஆனா அங்க கிடைக்கிற அளவுக்கு விளைச்சல் இங்க கிடைக்காது. அப்படிங்களா? சரிங்க தம்பி, நமக்கு இதுல வர்ற வருமானமே போதும். Okay sir, thank you for your cooperation. நான் கிளம்பட்டுமா? ஆ வாங்க தம்பி, அப்படியே பேசிக்கிட்டே போவோம். தம்பி பாக்குறதுக்கு ஆள் ஒரு மாதிரி டல்லா தெரியுறீங்களே, வந்த அன்னைக்கு பார்த்தேன் நல்லா உற்சாகமா இருந்தீங்க. ஊட்டி கிளைமேட் எதுவும் ஒத்துக்கிடலையோ தம்பி? ஆ ஆமா சார். தம்பி உங்க போனுங்களா? ஆமா சார், நீங்க அப்படியே முன்னாடி கிளம்புங்க, நான் அப்படியே பேசிட்டு மெதுவா வர்றேன். சரிங்க தம்பி, சரி அப்ப பாப்போம். அம்மா விசாரிச்சதை சொல்லுங்க, போயிட்டு வரேன். ம் சரிங்க சார். ஹலோ
ஹலோ, அது நான் தான்.
மனு, மனுக்குட்டி எப்படிடா இருக்க?
நான் நான் உங்களை பார்க்கணும். எங்கே இருக்கீங்க?
நான் இங்க நம்ம பக்கத்து எஸ்டேட் வரைக்கும் வந்தேன்டா. இப்போ நம்ம எஸ்டேட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். வரியா இல்ல நான் உங்க வீட்டு பக்கம் வரட்டுமா?
வேண்டாம், நானே உங்கள் எஸ்டேட்டுக்கு வர்றேன். அங்கே ஒரு பூமரம் இருக்கும்ல, அது பக்கத்தில் வாங்க.
சரிடா, இந்த வந்துட்டேன்.
ம் வச்சிடுறேன்.
மனு அப்படியே பேசிக்கிட்டே வாயேன்டா.
இல்லை, நான் வச்சிடுறேன், அங்கே வந்து பேசிக்கலாம்.
ம் சரிடா. இப்பயாச்சும் எனக்கு கால் பண்ணி பேசணும், என்னை பார்க்கணும்னு தோணுச்சே உனக்கு. நான் உனக்கு எத்தனை தடவை கால் பண்ணேன், ஒரு தடவை அட்டன் பண்ணி என்கிட்ட பேசியிருக்கலாம்ல.
இந்த வர்றேன், வைங்க.
சரிடா வா, நான் வெயிட் பண்றேன் வா.
ம்.
உன்னை தீண்டாமல், உன்னை பார்க்காமல், கொஞ்சி பேசாமல் கண்ணில் தூக்கமில்லை.
மனு, இப்பதான் என்னை பார்க்கணும்னு தோணுச்சா? மனு, உன்னை பார்க்காம உன்கிட்ட பேசாம எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்தது தெரியுமா? உன்னை பார்த்த முதல் நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் உன்கிட்ட பேசாம ஒரு தவம் மாதிரி காத்துட்டு இருந்தேன். அது கூட எனக்கு அவ்வளோ கஷ்டமா தெரியல. ஆனா இப்போ உன்கிட்ட பேசிட்டு உன்கிட்ட பழகிட்டு நீ பேசாம என்னை பார்க்காம இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குடி. மனு, மனுக்குட்டி.
ஏதாவது பேசுடா.
நான் உங்ககிட்ட ஒன்று கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
என்னடா? என்னது? தேனா?
ஃபோனு.
ஃபோனா?
ம், நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்த ஃபோனு. இதுக்கு மேலேயும் இது என்கிட்ட இருக்கிறது சரியாக வராது. அதான் உங்ககிட்டயே திருப்பி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். இந்தாங்க,
இதை இப்போ நீ என்கிட்ட கொடுத்துட்டா நான் உன்கிட்ட எப்படி பேசுவேன்?
இதை வாங்கிக்கோங்க முதல்ல.
நான் உன்கிட்ட இனிமேல் பேசவே கூடாதுன்னு நீ நினைக்கிறியா?
ம், ஆமாம். இந்த ஃபோன் என்கிட்ட இருந்தால் தானே நீங்கள் எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நான் அட்டன் பண்ணலைன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதான் அதான் இதை உங்ககிட்டே கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். வாங்கிக்கோங்க,
மனு, ஏன்டி இப்படி பண்ற?
உங்கள் ஃபோனை வாங்கிக்கோங்க.
இப்போ இந்த ஃபோனை என்கிட்ட திருப்பி கொடுத்துட்டா நான் உன்கிட்ட பேச மாட்டேன், உன்னை பார்க்க வரமாட்டேன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா?
அப்படியெல்லாம் எங்கள் வீட்டு பக்கம் என்னை பார்க்குறதுக்கோ என்கிட்ட பேசுகிறதுக்கோ நீங்கள் வரக்கூடாது. இதை பிடிங்க, வாங்கிக்கோங்க, நான் போகிறேன்.
அப்படின்னா நான் உன்கிட்ட கொடுத்த என் மனசையும் திருப்பி கொடு.
இந்த மாதிரி வார்த்தையில் ஜாலம் காட்டி பேசுகிற பேச்செல்லாம் வேண்டாம். இப்போ இந்த ஃபோனை வாங்கிக்கிறீங்களா என்ன?
வாங்கிக்க மாட்டேன்.
நான் இங்கே கீழே வச்சுட்டு போயிடுவேன்.
ஏன் இங்க கீழே வச்சுட்டு போற? உங்க வீட்டுக்கு போற வழியில ஒரு ஏரி இருக்குல்ல, அதுல தூக்கி போட்டு போயிடு.
இந்த ஃபோனை முதல் தடவை பார்க்கும்போதே நான் நினச்சேன் இது ரொம்ப விலை அதிகமாக இருக்கும்னு. உங்கள் தகுதிக்கு நீங்கள் விலை அதிகமாக தான் வாங்கியிருந்திருப்பீங்க. அப்படி நீங்கள் வாங்கின பொருளை நான் வீணாக்க மாட்டேன். இது நீங்களே வச்சுக்கோங்க, பிடிங்க.
நான் வாங்கிக்க மாட்டேன். ஒன்று ஏரியில தூக்கி போடு, இல்லாட்டி ஏதாவது பள்ளத்தாக்குல தூக்கி போடு.
அப்படியெல்லாம் தூக்கி போடுறதுக்கு என்னால் முடியாது. நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு சொந்தமான பொருள் உங்ககிட்ட தான் இருக்கணும். பிடிங்க.
அப்படின்னா மானு, நீயும் என்கிட்ட தான் இருக்கணும். ஏன்னா நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம். மானு, எதுக்குடி இப்பெல்லாம் அழுதுகிட்டே இருக்க? இங்க பாரு, அழுகையை நிறுத்து.
உங்களோட உங்களோட படிப்புக்கும் அந்தஸ்துக்கும் நான் தகுதியான பொண்ணே கிடையாது.
அப்படின்னு யார் சொன்னது?
யாரும் சொல்லித்தான் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, எனக்கே தெரியும்.
ஆமா, உனக்கு எல்லாம் தெரியும்.
எல்லாம் தெரியாது, ஆனால் இது தெரியும். உங்களை உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பெரிய பெரிய கோடீஸ்வர வீட்டு பொண்ணுங்கள்லாம் வரிசையில் நிற்பாங்க. நான் நான் உங்ககிட்ட உங்ககிட்ட சம்பளம் வாங்குற ஒருத்தரோட தங்கச்சி. உங்களுக்கு நான் பொருத்தமாக இருக்கவே மாட்டேன். படிப்பில், அழகுல, அந்தஸ்துல எதுலையுமே உங்களுக்கு நான் பொருத்தமானவளே கிடையாது.
நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லடி. இந்த உலகத்துல எத்தனை பொண்ணுங்க இருந்தாலும் எனக்கு ஒன்றை மட்டும்தான் பிடிக்கும். நான் அன்னைக்கே சொன்னேன்ல, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் வேற எந்த பொண்ணையும் பார்க்கறதுக்கு கூட எனக்கு பிடிக்கலன்னு. அன்னைக்கு சொன்னதுதான் இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்லுவேன். மானு, இப்படிலாம் பேசி பேசி என்னை காயப்படுத்தாதடி. என்னை காயப்படுத்தி காயப்படுத்தி நீயும் அழுதுட்டு இருக்க பாரு.
இல்லை, இது சரியா வராது. நம்ம ஒன்று சேர்றதெல்லாம் நடக்காது.
மனு, நீ ஏண்டி அப்படியெல்லாம் நினைக்கிற? யார் எதிர்த்தாலும் யார் தடுத்தாலும் நான் உன்னை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன். நான் உன் மேல சத்தியம் பண்ணி சொல்லட்டா? ம் சொல்லு, சத்தியம் பண்ணவா?
வேண்டாம்.
வேண்டான்னா?
வேண்டான்னா வேண்டாம், அப்படியெல்லாம் எதுவும் தேவையில்லை.
தேவையில்லைன்னா என்ன அர்த்தம்? எனக்கு புரியல. அப்படின்னா நீ என்ன நம்ப மாட்டியா?
ம், நீங்க நீங்க பணக்காரவங்க, இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சுன்னு பேசுவீங்க. அது அது எங்களுக்கு அதெல்லாம் சரியா வராது. நான் போறேன், என்னைய விடுங்க.
என்னடி பணக்காரங்க பணக்காரங்கன்னு இருக்க, நான் உங்ககிட்ட அப்படியே பழகுறேன்.
இந்த பழக்கமே வேண்டான்னு சொல்றேன், என்னை விடுங்க, நான் போறேன்.
மனு, உனக்கு என்னடி பயம்? நான் பணக்காரன், உன்னை ஏமாத்திட்டு போயிருவேன் அப்படின்னு நீ நினைக்கிறியா? அப்படின்னா நீ சரின்னு ஒரு வார்த்தை சொல்லு. நாளைக்கே உன் வீட்டுக்கு என் அம்மாவை கூட்டிட்டு வந்து உன்னை பொண்ணு கேட்குறேன். சொல்லு, உங்க அண்ணங்கிட்ட வந்து பேசவா? இல்லைன்னா இப்பவே வா, போவோம், உங்க அண்ணங்கிட்ட பேசுவோம், வரியா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீங்க என்னை விடுங்க, நான் போறேன்.
மனு, போறேன் போறேன்னு சொல்லாதடி, வலிக்குது. உன்கிட்ட இருந்து இப்படி ஒரு வார்த்தையை கேட்கறதுக்கா இத்தனை வருஷமா நான் காத்துட்டு இருந்தேன்.
என்னை விடுங்க, நான் போறேன்.
மனு, உனக்கு என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லுடி, நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு நீங்க தான் பிரச்சனை, எனக்கு உங்களை பிடிக்கல. உண்மையிலே என் மேல அன்பு வச்சிருக்கீங்கன்னா என் மேல இருந்து கையை எடுங்க, என்னை விடுங்க, நான் போறேன்.
எந்த ஆசை முத்தங்கள் உன்னை சேருமோ? இல்லை காதல் யுத்தங்கள் இன்னும் நீளுமோ? உந்தன் கண்ணில் நீ சிந்தும் மீரம் ஏனடி? நெஞ்சில் பாரம் வேண்டாமே, என்னை பாரடி.
உங்க ஃபோன்
எனக்கு வேண்டாம், எடுத்துட்டு போ.
எனக்கு வேண்டாம், என்கிட்ட இது இருக்க வேண்டாம்.
அப்படின்னா அதை எங்கேயாவது தூக்கி போடுடி. அப்படியே என்னையும் என் நினைப்பையும் சேர்த்து தூக்கி போட்டுரு, உன்னால முடிஞ்சா போ.
என்னை கொல்லாதே, தள்ளி போகாதே, நெஞ்சை கிள்ளாதே கண்மணி.
மனு, இனி அந்த போனுக்கு என் போன்ல இருந்து ஒரு கால் கூட வராது, பயப்படாம போ. உனக்கு என்ன பிடிக்கலன்னா நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். அதுக்காக உன்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை தேடி போவேன்னு மட்டும் நினைக்காத. போ, வீட்டுக்கு போ.
என்னுள் நீ வந்தாய், நெஞ்சில் வாழ்கின்றாய், விட்டு செல்லாதே, இது நியாயமில்லை.
பாட்டி, சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டேன், கட்டை எடுத்து தரையா? உருட்டி உருட்டி தாரேன், நீ போட்டு போட்டு எடு. பாட்டி என்ன பண்ற? இந்த வந்துட்டேன்டா, பிணைஞ்சிட்டியா? கொண்டா கட்டை எடுத்துட்டு வா, நான் உருட்டி தேய்ச்சி தாரேன். யாத்தே, நீ ஏன் காலையில எந்திரிச்சு கிளாஸுக்கு போய் படிச்சுட்டு அப்புறம் வேலையெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் கிளாஸுக்கு போய் படிச்சுட்டு வர. கொண்டா பாட்டி பார்த்துக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொண்டா நான் உருட்டி தாரேன். சொன்னாப்ல கேளு, கொண்டா. நீ உனக்கு படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு இருந்தா அதை பாரு, இல்லைன்னா செத்த நேரம் பாடு, நான் பார்த்துக்கிறேன், கொண்டா. சொன்னா கேட்கவே மாட்டேன். சரி இந்த புடி.
ஆமாம், ஏண்டி நீலா, முத்துக்கண்ணு ரெண்டு நாளாக அந்த பக்கம் வரவே இல்லையே, ஏன் என்ன விஷயம்? எப்போவும் இங்கே வந்துக்கிட்டேவா இருப்பாங்க உனக்கு? ஏதோ நம்ம புதுசாக இங்கே வந்திருக்கோம், எல்லாம் செட்டில் ஆயிட்டோமான்னு பார்க்கறதுக்கு அப்போ ஒருக்க வந்தாங்க. எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருப்பாங்களா? அவங்களுக்கு வேறு வேலை இருக்காதா? இல்லடி, நான் ஏதாவது சமைச்சா அந்த பிள்ளை வாசம் பிடிச்சிக்கிட்டே வருமே, வரலையேன்னு கேட்டேன். ஆனால் பாட்டி, முத்துக்கண்ணு ஒரு மாதிரி டல்லாவே தான் இருக்கான் தெரியுமா? ஏன் தே, வேலையில் ஏதாவது பிரச்சனையா? என்னன்னு கேட்டேன், என்கிட்ட ஒன்றும் சொல்லலை. அதையெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்லிக்கிட்டுன்னு நினைக்கிறாங்களோ என்னமோ.
ஒரு நூறு ரூபா இருக்கா?
ஆமாம், கொடுத்து வச்சிருக்க பாரு, நூறுரூவாயும் இரநூறுவாயும். பேசாமல் போயிடு, உனக்கு சோறு ஓடுறதே பெருசு.
உன்கிட்ட கேட்கலாமா? ஏத்தே வெண்ணிலா, ஒரு நூறு ரூபா வச்சிருக்கியா?
வச்சிருக்கேன்ப்பா, ஆனால் உங்களுக்கு தரமாட்டேன்.
தரமாட்டியா? குடு, நாளைக்கு தந்துடுறேன்.
நாளைக்கு எப்படி தருவீங்க? எதுவும் வேலைக்கு போகிறீங்களா?
நான் வேலைக்கு போகாம வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு என்னை குத்தி காட்டுறியா?
உங்ககிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு இப்போ சத்து இல்லை, நேரமும் இல்லை. பாட்டி நீ போய் சப்பாத்தியை போடு பாட்டி. அந்த பிள்ளைக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு கேளுத்தா. நமக்கு ஒரு பிரச்சனைன்னப்ப வந்து ஒத்தாசை பண்ணுச்சுல்ல. எம்கேவோட பிரச்சனை தீர்க்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆளா பாட்டி? ஏத்தே, எவ்வளவு பெரிய பூட்டுக்கும் சாவின்னு பார்த்தா அது சின்னதாக தான் இருக்கும். அதே மாதிரி எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய ஆளுக்கு வந்தாலும் அதுக்கு உண்டான தீர்வு என்னமோ சின்ன விஷயமா தான் இருக்கும். அதை சொல்றதுக்கு பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ம், நீயும் நல்லா தான் பேச ஆரம்பிச்சிட்ட வர வர. ஆமாம், என் பேத்தியோட பாட்டியில் நான் அவளுக்கு இருக்கிற அறிவில் பாதியாவது எனக்கு இருக்காதா? ஆ, ஐஸை போடு.
எனக்கு ஒரு நூறு ரூபாயே போடுங்களேன்.
ஏ எஞ்சி போடா பேசாம. இருக்கிறதுக்கு இடமும் கொடுத்து பார்க்கறதுக்கு ஒரு வேலையும் கொடுத்து பிள்ளைய படிக்கவும் போட்டு நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கான் அந்த தம்பி. ஏதோ போனா போதுன்னு ஒன்னே இங்கே தங்க வச்சா சும்மா நூறை கொடு இரநூறு கொடுன்னுக்கிட்டு போடுற சோறை சாப்பிட்டுட்டு செவனேன்னு இருக்கணும் எங்களுக்கு துணைக்கு. வீட்டுக்கு ஆம்பளை துணைன்னு ஒன்று தேவைன்னு தான் தம்பி ஒன்று இங்கே தங்க வச்சிருக்கு. சும்மா ஏதாவது ஏழரை கூட்டிகிட்டே இருந்தேன்னா பாரு, நானே உன்னை அடிச்சு வெளியே துரத்திடுவேன். பாட்டி கத்தி கத்தி பேசாத பாட்டி. ஏன் முத்துக்கண்ணு தோட்டத்திலே உட்காந்துருக்கு? நைட்டு நேரமா இருக்கு பத்தியா, சத்தம் கத்தம் காட்டு. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை காணாதா முத்துக்கண்ணுக்கு? ஏண்டி அவ்வளோ பெரிய படிப்பு படித்த பிள்ளைக்கு, எவ்வளோ வசதியாக இருக்கிற பிள்ளைக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது? இல்லாதவங்களுக்கு ஒரு பிரச்சனை, இருக்கிறவங்களுக்கு பல பிரச்சனை. நீ வர வர கிளவி மாதிரியே பேசு. இருந்தாலும் இங்கே பாரு நீலா, முத்துக்கண்ணுக்கு என்ன பிரச்சனைனாலும் அதை என்ன ஏதுன்னு கேட்டு தீர்க்க வேண்டிய பொறுப்பு அந்த பிள்ளையோட சிநேகித பிள்ளையான உனக்கு இருக்கு. கேட்டால் சொன்னா தானே நம்ம எதுவும் சொல்ல முடியும். சும்மா போய் சொல்லு சொல்லுன்னு நான் தொங்கிட்டே இருக்க முடியுமா? அதெல்லாம் நல்லா இருக்காது பாட்டி. நம்மளை மாதிரி சாதாரண ஆளாக இருந்தால் என்ன ஏதுன்னு சொல்லுன்னு உரிமையாக கேட்கலாம். அவங்க இருக்கிற பொசிஷனே வேற, அவங்க இருக்கிற ரேஞ்சே வேற. நீ வேற, சும்மா இரு. இந்நேரத்துக்கெல்லாம் நான் சப்பாத்திக்கு குருமா வச்சிருக்கிற வாசனையை வாசம் பிடிச்சிக்கிட்டே வந்திருக்கும், வரவே இல்லை. அதான் எனக்கே ஒரு மாதிரியாக மனசுக்கு சங்கடமாக இருக்குது. சரி வீடு பார்த்துக்கலாம், சரியா போயிடும். முத்துக்கண்ணுவால சமாளிக்க முடியாத பிரச்சனைன்னு ஒன்று இருக்கா என்ன? போ போ போய் சப்பாத்தியை போடு. ம், என்னமோ சரி கொண்டா.
ஏண்டா பாப்பா வெண்ணிலா?
என்னப்பா?
அந்த தம்பிக்கு உத்தேசமா எம்புட்டு சொத்து இருக்கும்?
அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தானே.
அதை உங்களால் உட்காந்து என்ன கூட முடியாது. நமக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? வீட்டுக்கு ஆம்பளையா லட்சணமா எனக்கு அப்பாவா நான் ஒரு வேலை சொல்கிறேன், சரிங்களா?
அப்பனா நூறு ரூபா தருவியா?
ம் தரேன்.
என்னன்னு சொல்லு.
நம்ம மூணு பேரும் தங்குறதுக்கு சின்ன வீடா ஒரு நல்ல வீடா இங்கனக்குள்ள பக்கத்துலேயே பார்க்க முடியுமா?
அவ்வளவுதானே, பாத்துருவோம். நூறு ரூபாய் கொடு.
நீங்கள் பார்த்துட்டு வாங்க, நான் தாரேன். ஆளை பாரு.
Wow.
M K, may come in?
Yeah, come Vini. Vini வா வா வா.
எம்கே, என்னோட மெயில் பார்த்தியா?
அதை தான் செக் பண்ணிட்டு இருந்தேன். Wow, what a fantastic plan.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்காவா? Marvellous project. ஆனா லிவிங் ரூமோட டிசைன் மட்டும் தான் நீ எனக்கு மெயில் பண்ணியிருக்க. பேலன்ஸ் எல்லாம் எங்க?
அது சும்மா உங்ககிட்ட ஒரு சஜஷன் கேட்கறதுக்காக சாம்பிளுக்கு அனுப்புனேன் எம்கே.
அப்படியா? இதுவே சூப்பரா இருக்கு. பேலன்ஸே அனுப்பு. இதை மட்டும் நம்ம அப்கமிங் ப்ராஜெக்ட்டுக்கு அப்ளை பண்ணோன்னு வையேன், சவுத் இந்தியாவில் நம்பர் ஒன்னா இருக்கிற நம்ம ஆல் ஓவர் இந்தியாவில் நம்பர் ஒன்னா மாறிடுவோம். கமான், பேலன்ஸே அனுப்பு.
இல்லை எம்கே, நான் இது என்னோட ஃப்ரெண்டோட கம்பெனிக்காக ரெடி பண்ண ப்ராஜெக்ட்.
ஃப்ரெண்டோட கன்சர்னுக்கா?
ம் நான் நம்ம கம்பெனியில் ஒன் ஆஃப் the டைரக்டராக இருக்கேன்ல, அந்த போஸ்டிங்கை ரிசைன் பண்ணிடலான்னு இருக்கேன்.
ஏன், என்னாச்சு வினி?
அதுக்காக நீ என்னோட ஷேரெல்லாம் பிரித்து கொடுக்க வேண்டாம். அப்படியெல்லாம் நான் கேட்டு உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். உங்ககிட்ட இருந்து நான் தள்ளி இருக்கணும்னு பார்க்குறேன், தூரமாக இருக்கணும்னு பார்க்குறேன். அதான் நான் என்னோட ஃப்ரெண்டோட கன்சர்னுக்கு போகலான் இருக்கேன்.
ஏன் வினி, என்னாச்சு? இங்க உனக்கு என்ன ப்ராப்ளம்?
எனக்கு ப்ராப்ளம்னு பார்த்தா அது நான் தான் எம்கே. நான் எப்போவும் உன் பக்கத்துலேயே தான் இருக்கேன், ஆனால் தூரமாக இருக்கிற மாதிரி தெரியுது. நான் உனக்கு சொந்தம் இல்லையோன்னு தோணுது. எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உனக்கு அந்த மாதிரி எந்த ஃபீலிங்ஸும் இல்லைன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனாலும் நான் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பலை. அதான் உன்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கலான்னு பார்க்குறேன். என்ன இருந்தாலும் நான் ஒரு பொண்ணு, ஒரு ஆம்பளையை விட ஒரு பொண்ணுக்கு ஃபீலிங்ஸ் அதிகமாக இருக்கும்னு உனக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலை. ஆனாலும் இதுக்கு மேலே என்னால் ஓப்பனாக சொல்ல முடியலை எம்கே. ப்ளீஸ், நீ இப்போதைக்கு கல்யாணத்துக்கும் சம்மதிக்க மாட்டேங்கிற, நிச்சயம் பண்ணிக்கலான்னா அதுக்கும் ஒன்றும் வீட்டில் பேச மாட்டேங்கிற. சரி, உன் இஷ்டம், உன் விருப்பம். உன்னை நான் கம்பல் பண்ண விரும்பலை, உனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க விரும்பலை. அதான் எல்லா கஷ்டத்தையும் நானே ஏற்றுக்கலான்னு கொஞ்சம் உன்னை விட்டு தள்ளி இருக்கலாம், விலகி இருக்கலான்னு பார்க்குறேன்.
ஏய், எதுக்கு நீ இப்போ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க?
ஒரு பொண்ணோட ஃபீலிங்ஸ் உனக்கு புரியாது எம்கே. நம்ம என்ன இன்னைக்கு நேரத்தா லவ் பண்ணுறோம்? எத்தனை வருஷமாக லவ் பண்ணிகிட்ருக்கோம், இன்னும் எத்தனை வருஷம் லவ் பண்ண போகிறோம்? அதுக்கெல்லாம் ஒரு ஒரு அங்கீகாரம் வேண்டாமா? நம்ம கல்யாணம் பண்ணிக்க வேண்டாமா? நான் உங்ககிட்ட எத்தனையோ தடவை வெக்கத்தை விட்டு கேட்டு பார்த்துட்டேன், நீ சம்மதிக்கிற மாதிரி தெரியல. ஏன் அந்த பேச்சை எடுத்தாலே உனக்கு பிடிக்கல? அதான் இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது கேட்டு கேட்டு உன்னை கஷ்டப்படுத்தணும்னு கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கல. அதான் அதான் நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போகலான்னு.
பட் இது வெறும் அஃபிஷியல் தான். உன்னை விட்டு விலகி இருந்தால் உன் நினப்பு கொஞ்சம் குறையும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான். பட் அது முடியாதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் என்னோட வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணி உன்னை கொஞ்சமாவது மறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். உனக்கு எப்போ நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தோணுதோ அப்போ நீ சொல்லு. மறுபடியும் நான் வந்து நம்மளோட கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கிறேன். ம்
வினி.
ப்ளீஸ் எம்கே, இதை பற்றி இதுக்கு மேலே பேச வேண்டாம். நீ நான் அனுப்பின பிளானை பாரு. இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆகுமா சொல்லு. என் ஃப்ரெண்டு கேட்டான்னு சொல்லி ரெண்டு நாள் நைட்டு தூங்காமல் உட்காந்து ரெடி பண்ணேன். சொல்லு எப்படி இருக்கு?
வினி.
ஆ சொல்லு எம்கே, எப்படி இருக்கு?
இ- இ- அது இந்த ப்ராஜெக்டை நம்ம பண்ணலாம்.
நோ எம்கே, இது என்னோட ஃப்ரெண்டுக்காக நான் டிசைன் பண்ணது.
என்ன வினி?
ஏண்டா இவ்வளோ நேரம் மூச்சு விடாமல் தம் கட்டி எவ்வளோ ஃபீலிங்ஸாக பேசியிருக்கேன், அதை பற்றி ஒரு வார்த்தை கூட கண்டினியூ பண்ண மாட்டேங்கிற. ஆனால் இந்த பிளான் டிசைன் என்னோட ஃப்ரெண்டுக்காக நான் செஞ்சிருக்கேன்னு சொன்னதும் அதுக்கு மட்டும் மூஞ்சி போகிற போக்க பாரேன். சரியான பிஸ்னஸ் மேன் இவன், கொஞ்சம் கூட ஃபீலிங்ஸே கிடையாத ஜடம்.
வினி, இந்த டிசைனை நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம்.
நோ எம்கே, ஆல்ரெடி இந்த பிளானை நான் என் ஃப்ரெண்டுக்கு அனுப்பிட்டேன். அவளுக்கு பிடிச்சிருக்கு ஓகேன்னு சொல்லிட்டா. இருந்தாலும் நான் எப்போ என்ன டிசைன் பண்ணாலும் அதை உங்ககிட்ட ஒரு தடவை காட்டுவேன்ல, அதுக்காக தான் லிவிங் ரூம் டிசைனை மட்டும் உனக்கு அனுப்புனேன்.
வினி, ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கு இந்த பிளான்.
இவங்கிட்ட இதுக்கு மேலே நான் என்ன பேசுறது? இப்படியெல்லாம் பேசுறதுக்கே எனக்கு வராது. இருந்தாலும் அக்கா சொல்லி கொடுத்தாலேன்னு தம் கட்டி பேசுனா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறானே. அப்படின்னா நான் இவனை விட்டுட்டு போறேங்கிறதுல இவனுக்கு எந்த வருத்தமும் இல்லை போல. எம்கே, என்னோட ரிசைனிங் லெட்டரை நான் அனுப்பியிருக்கேன் பாத்தியா?
அதெல்லாம் வேண்டாம், நீ உன் ஃப்ரெண்ட் கான்சென்ட்லாம் போக வேண்டாம். நீ இந்த பிளானை என்கிட்ட கொடு, நம்மளோட ப்ராஜெக்ட்டுக்கு இதை அப்ளை பண்ணலாம்.
முடியாது எம்கே, I'm sorry. நான் என்னோட ஃப்ரெண்டுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். இந்த டிசைனையும் அங்கே கொடுத்துட்டேன். இனிமேல் நான் பண்ண போகிற எல்லா டிசைனுமே அந்த கம்பெனிக்கு தான். நான் என்னோட ரிசைனிங் லெட்டர் அனுப்பியிருக்கேன், பார்த்துட்டு அப்ரூவல் சைன் பண்ணு. நான் வரேன், பை. அக்கா சொன்ன மாதிரி இறங்கி நம்ம வழிக்கு வருவானா இல்லை இவன் பிடிச்ச புடியிலே நிற்பானா? பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நோட் பண்ணிட்டீங்களா? ஆ பண்ணியாச்சு சார். இதே மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை செடிங்களோட வளர்ச்சியை நீங்கள் நோட் பண்ணிக்கணும், சரிங்களா? ஆ சரிங்க சார். ஆனால் இதெல்லாம் பண்ணணுமா சார்? கண்டிப்பாக பண்ணணும். செடியை டிஸ்டர்ப் பண்ணாமல் பண்ணுங்க, சரிங்களா? ஆ சரிங்க சார். கொஞ்சம் கூட கேர்லெஸ்ஸாக விட்டுறக்கூடாது. பூச்சி ஏதாவது தாக்குதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். சரிங்க சார். அப்புறம் இன்னொரு விஷயம், இதில் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு டீ பிளான்ட்டை அப்படியே விட்டுறக்கூடாது. அங்கேயும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஞாபகம் இருக்குல்ல? ஆ சரிங்க சார், ரெண்டையுமே கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறேன். ஓகே, நான் இங்கே இருக்கிற நேரம் நீங்கள் ஃபேக்ட்ரிக்கு போங்க, நான் ஃபேக்ட்ரிக்கு போகிற நேரம் நீங்கள் இங்கே வந்துருங்க, சரிங்களா? சரிங்க சார். அப்போ ரெண்டையுமே எப்போவுமே கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்ல ஐடியா சார். எப்பா அருணாச்சலம். அடடே தரகரையா வாங்க. என்ன விஷயம், என்னைய பாக்குறதுக்காக இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க? நான் இங்க இருக்கேன்னு யார் சொன்னாங்க? அங்க டீ எஸ்டேட் பக்கம் போனேன், சார் கூட நீ இந்த பக்கம் வந்திருக்கிறதா சொன்னாங்க, அதான் வந்தேன். அப்படிங்களா, சரிங்க ஐயா. என்ன விஷயம் சொல்லுங்க. உன் தங்கச்சிக்கு ஒரு நல்ல சம்மந்தம் வந்திருக்கு, அதை பத்தி உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்.